திருமணத்துக்கு அப்புறம் புகுந்த வீட்டுல குழந்தை பெத்துக்காம வாழலான்னு முடிவு பண்ற ஒரு மருமக. ஆனா ஒரு கட்டத்துல அவங்களே 13 வயசுல இருக்கிற ஒரு பொண்ணை ஒரு ஹாஸ்டல்ல இருந்து தத்தெடுத்துட்டு வராங்க. ஒரு கட்டத்துல அந்த தத்தெடுத்த மகள் வயசுக்கு வர அதே சந்தர்ப்பத்துல இந்த தாய் அவங்களோட கர்ப்பப்பையையே எடுக்கணும், அப்படி எடுத்தா மட்டும்தான் அவங்களால அவங்க புருஷனோடையும் இந்த மகளோடையும் ஒன்னா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வருது. இதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குது, அந்த ஃபேமிலியில அப்படி நடக்கிற குழப்பங்கள் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் ரொம்ப அழகா ஒரு செம்ம ட்விஸ்டான கிளைமேக்ஸோட இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம இட்டா கிட்டா அப்படின்ற ஒரு குஜராத்தி படத்தை தான் பார்க்க போறோம். அண்ட் முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணுங்க. அது இந்த கதையை எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வமா சொல்றதுக்கு உதவும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. தோர்காரு பாத்தீங்களா, இவர் தான் நம்ம ஹீரோ. இவரோட பேரு பிரவீன். கூட இருக்கிறது அவங்க மனைவி, அவங்க பேரு காவியா. திருமணமாகி இவங்களுக்கு பல வருஷம் ஆகுதுங்க. இன்னும் இவங்களுக்கு குழந்தை இல்ல. ரெண்டு பேருமே வாழ்க்கையில கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு அதுக்கப்புறம் குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. முக்கியமா நம்ம ஹீரோயின் அவங்க இப்ப வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால குழந்தை பெத்துக்கிறதுல அவங்களுக்கு பெரிய ஆர்வம் இருக்காதுங்க. இவங்களை தாண்டி அந்த வீட்டுல நம்ம ஹீரோயினோட மாமியார், அதாவது நம்ம ஹீரோவுடைய அம்மா இருப்பாங்க. ஹீரோவோட அம்மாவை நம்ம பாட்டியம்மானே கூப்பிட்டுப்போம். அந்த பாட்டியம்மாவை பொறுத்த வரைக்கும் பயங்கர பக்தி உள்ளவங்க. முக்கியமா சீக்கிரமா குழந்தை பெத்துக்கிட்டு பேரனையோ பேத்தியையோ என் கையில கொடுங்க, நான் உசுரோட இருக்கும் போதே அவங்கள நல்லா வளர்த்துட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி எந்நேரமும் நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் தாங்க இந்த கிருஷ்ண ஜெயந்தி மாதிரி ஒண்ணு வர இவங்க வீட்லயும் அந்த பாட்டியம்மா ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சிருக்க, அதுல நிறைய குழந்தைகள் கலந்துக்க, அதெல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுக்கும் எவ்வளவு நாள் குழந்தை வேணாம்னு சொல்லிட்டோம், ஆனா இந்த குழந்தைகளை பாக்குறப்போ ஆசையா இருக்கே அப்படின்ற மாதிரி குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. இப்ப ராத்திரி தன்னோட கணவர் பிரவீன் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்டயும் ரொம்ப அன்பா போயிட்டு இந்த ஆசையை வெளிப்படுத்த, அது வரைக்கும் சேஃப்டியா தான் இவங்க ஒன்னா இருந்திருப்பாங்க. அந்த கட்டத்திலேயே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒன்னா இருக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில தன்னோட மாமியார் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கிட்டயும் நம்ம ஹீரோயின் வந்து நாங்க ரெண்டு பேரும் குழந்தை பெத்துக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், சோ அந்த ப்ராசஸ்ல இறங்கிட்டோன்ற மாதிரி சொல்ல, அவங்க மாமியாரும் கிருஷ்ணரை வேண்டிக்கிட்டு இதுக்கப்புறம் நீங்க நல்லா சத்தா சாப்பிடணும், அப்பதான் குழந்தை பெத்துக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த பாதாம் பருப்பை கொடுக்கறது, ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்ற மாதிரி நிறைய விஷயத்த சொல்றாங்க. சில வாரங்கள் போற மாதிரியும், ஆனா ஒவ்வொரு நாள் இரவும் நம்ம ஹீரோயின் இந்த பிரெக்னன்சி கிட் வாங்கி வச்சுக்கிட்டு தான் பிரெக்னன்ட் ஆயிட்டோமா ஆயிட்டோமான்ற மாதிரி செக் பண்ணுவாங்க. ஆனா ரிசல்ட் நெகட்டிவாவே இருக்குங்க. இதுல அவங்க மாமியாரும் ஒரு மாதிரி சோர்ந்து போறாங்க. இப்படி பல மாசங்கள் கடந்து போறதுனாலையும் இன்னமும் எந்த ஒரு ரிசல்ட்டும் பாசிட்டிவா அமையாதனாலையும் இந்த ரெண்டு கப்பல்ஸுக்கும் கொஞ்சம் பயம் வருதுங்க. அப்படிதான் நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு டாக்டரை போய் பாக்குறாங்க. அப்பதாங்க டெஸ்ட் பண்ண டாக்டர் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. உங்க மனைவி உடம்புல ஏற்பட்ட சில ஹார்மோன் சேஞ்சினால அவங்களால குழந்தை பெத்துக்கிறது 99% முடியாத காரியம். அதுக்காக நம்பிக்கையை இழந்துட வேணாம். சில ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டா அந்த 1% வாய்ப்பை பயன்படுத்தி உங்களால குழந்தை பெத்துக்க முடியும்ன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு அவங்க ரெண்டு பேருமே உடஞ்சு போறாங்க. அந்த சோகத்தோடைய தன்னோட வீட்டுக்கு வர நம்ம ஹீரோவோட அம்மா ரொம்ப ஆர்வமா வந்து தான் மருமக கிட்டையும் என்னாச்சுமான்ற மாதிரி கேட்க, இவங்க அந்த விஷயத்த சொன்னதோ அவங்களும் ஷாக் ஆகுறாங்க. அப்பவே சொன்ன குழந்தைய பெத்துக்கோங்க பெத்துக்கோங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இது முக்கியம் அது முக்கியம்னு போனீங்க, இப்ப அவ மூஞ்ச தூக்கி எங்க வச்சுக்க போறா? அவங்க பயங்கரமா கத்துறாங்க. இதுல நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி அழுதுகிட்டே ரூமுக்கு போக ஹீரோவுமே ஐயோ அம்மா இது தள்ளி போட்டதுனால வந்த பிரச்சனை இல்ல, அவ உடம்புல இருக்கிற பிரச்சனை. ஒருவேளை 5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க பிளான் பண்ணியிருந்தாலும் இதுதான் நடந்திருக்கும், சும்மா பழைய ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காதுன்ற மாதிரி அவரும் எரிஞ்சு விழுந்துட்டு தன்னோட மனைவியையும் சமாதானப்படுத்த, இதுக்கப்புறம் நம்மளால குழந்தை பெத்துக்க முடியாதா, எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்ற ஒரு சோகமான வாழ்க்கைக்குள்ள போறாங்க. இப்ப அந்த டாக்டர் சொன்ன அந்த ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் கணவர் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கேப்போட தான் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காருங்க. அவருடைய பொண்ணுக்கு பிறந்த நாள் வருது போல இருக்கு. சரி ரொம்ப நாள் ஆச்சே எங்கன்னா வெளியே போலான்னு சொல்லி தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கும் போறாரு. அங்கதாங்க ஒரு வித்தியாசமான விஷயத்த பாக்குறாங்க. நம்ம ஹீரோவுடைய ஃப்ரெண்டு ஒரு பெரிய ஆளா இருப்பாருங்க. அவருடைய பொண்ணு அவரு தத்தெடுத்து தான் வளர்த்திருப்பாரு. அந்த பாட்டிலையுமே அவங்க அப்பா அம்மாக்கு அந்த பொண்ணு என்ன தத்தெடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்ற மாதிரி சொல்ல, அதை எல்லாத்தையும் கேட்டு அவங்க அப்பா அம்மாவும் எமோஷனல் ஆகி அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க சந்தோஷமா இருக்க அந்த மூமெண்ட் எல்லாம் பாக்குற நம்ம ஹீரோயினுக்கும் மைண்டுக்குள்ள ஒரு எண்ணம் வருதுங்க. அப்படி இவங்க அந்த ஃபங்க்ஷன் முடிச்சிட்டு போறப்போ நம்ம ஹீரோ கிட்டயும் மெல்ல வந்து நம்ம ஏன் அவங்கள மாதிரி ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்க கூடாது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இது கேட்ட உடனே ஹீரோவும் ஷாக் ஆகுறாரு. நமக்கு என்ன அவ்வளவு ஏஜ் ஆயிடுச்சு, அதான் டாக்டர் 1% வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிருக்காங்கல்ல, அதை பயன்படுத்துவோம், ட்ரீட்மெண்ட் எடுத்து போன்ற மாதிரி சொல்றாரு. அது இல்லாம குழந்தைய தத்தெடுத்துலாம் நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்தா என்னோட அம்மா அதுக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. அதையும் தாண்டி சொந்தக்காரங்கெல்லாம் ரொம்ப அசிங்கப்படுத்தி பேசுவாங்க. எனக்கு தான் ஆண்மை இல்ல, நான்லாம் 7 குழந்தைய பெத்துக்கிட்ட உன்னால ஒரு குழந்தைய கூட கொடுக்க முடியலன்ற மாதிரி இந்த விஷயத்துல ஒரு ஆணை தான் ரொம்ப டேமேஜ் பண்ணுவாங்க. அதனால வேணவே வேணான்னு சொல்ல, ஆனா நம்ம ஹீரோயினும் ஹீரோவை கன்வின்ஸ் பண்றாங்க. மத்தவங்க சொல்றத பத்தியோ மத்தவங்க நினைக்கிறத பத்தியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாது, நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழணும். எனக்கு ஒரு குழந்தைய நம்ம குழந்தையா வளர்க்கணும்னு ஆசை இருக்கு, நமக்கு பிறந்தாதான் அது நம்ம குழந்தையா என்ன, அதனால என்னோட ஆசையை நீ நிறைவேற்ற மாட்டியா அப்படின்ற மாதிரி தன்னோட கணவரோட மனசையும் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மாத்துறாங்க. அதனால நம்ம ஹீரோவும் சரி உனக்காக ஒரே ஒரு வாட்டி அந்த அனாதை ஆசிரமத்துக்கு நான் வரேன், அங்க நம்ம ரெண்டு பேரும் மனசுக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு குழந்தை இருந்தா நம்ம இதை ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் சொல்ல, அப்படியே பக்கத்துல இருக்கிற ஒரு ஆசிரமத்துக்கும் இவங்க ரெண்டு பேரும் போறாங்க. ஆசிரமத்துல இருக்கிற வாத்தியாருமே தத்தெடுக்க வந்தது ரொம்ப நல்ல விஷயம், ஆனா இதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, நீங்க உங்களுக்கு பிடிச்சமான குழந்தைய தத்தெடுக்கலாம், உங்க வீட்டுக்கு அந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு ஒரு 4 மாசம் அந்த குழந்தையோட நீங்க இருக்கலாம், அதுக்கப்புறம் நீங்க கோர்ட்டுக்கு வர வேண்டி இருக்கும், அப்ப இந்த குழந்தை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, வாழ்க்கை ஃபுல்லா அந்த குழந்தைக்கு நீங்க பேரண்டா இருக்க சம்மதமா அப்படின்ற மாதிரி கோர்ட்ல கேட்பாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரோட சம்மதமும் தேவை. அங்க நீங்களும் சரின்னு சொல்லணும், உங்க குழந்தையும் சரின்னு சொல்லணும். அப்படி ரெண்டு பேருக்கு பிடிச்சா மட்டும்தான் உங்களால அந்த குழந்தைய நிரந்தரமா உங்களோட குழந்தையா ஆக்கிக்க முடியும்ன்ற மாதிரி சொல்ல, அது எல்லாத்துக்கும் இவங்களும் சரின்னு சொல்றாங்க. இப்பதாங்க அந்த இடத்துல ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கு. அந்த குழந்தையோட பேரு ஸ்ரீதேவி. பாக்குறதுக்கே பல்லெல்லாம் உடைஞ்சி அவ்வளவு கியூட்டா இருக்குங்க.
என்ன வயசுன்னு கேட்கும் போது 6 வயசு தான் ஆகுது. சரியான வாயாடிங்க. அதனால இந்த குழந்தைய தத்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வர, இப்ப ஹீரோயின் கிட்டயும் நம்ம ஹீரோ இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கும் குழந்தைகள் மேல ஆசை வந்துருச்சு, நம்ம அந்த ஸ்ரீதேவி பொண்ணையே தத்தெடுப்போம், அதுக்கு முன்னாடி அம்மாவை கன்வின்ஸ் பண்ணணும், அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப நேரா ஹீரோ அவங்க அம்மா கிட்டையும் ஒரு குழந்தைய தத்தெடுக்க போறதா வந்து சொல்றாரு. ஆனா அங்கேயும் அந்த பாட்டி அம்மா பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. அதெல்லாம் வீட்டுக்குள்ள என்னால சேர்த்துக்கவே முடியாது, என் பிள்ளையோட ரத்தத்துல தான் எனக்கு பேரனோ பேத்தியோ வேணும், இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம சாப்பாடு வேணா கொடுக்கலாம், அதுக்குன்னு வீட்டுல ஒரு இடம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப கடுமையான வார்த்தைகள்ல அந்த பாட்டி அம்மா சொல்றாங்க. ஆனா இங்க நம்ம ஹீரோயினுமே அதை பத்தி கொஞ்சம் கூட எதுவுமே கேட்காம அந்த ஆசிரமத்துக்கு குழந்தைய தத்தெடுக்கணும்னா ஒரு ஃபார்ம் இருக்குங்க, அந்த ஃபார்மையும் ஆன்லைன்ல ஃபில் பண்ணிட்டு நம்ம ஹீரோ கிட்ட நீ எதையும் கவலைப்படாத, நமக்கு வரப்போற அந்த குழந்தைய நம்ம பிரின்சஸ் மாதிரி வளர்ப்போம், இப்ப அந்த குழந்தைய தத்தெடுக்க போறதுனால இவங்க ரெண்டு பேருமே அவங்க வீட்டை பொம்மைகளால அலங்கரிக்கிறாங்க. அந்த குழந்தைக்குன்னு ஒரு தனி ரூமையும் ரெடி பண்றாங்க. நம்மளுக்கு பேரண்டிங் பண்றதெல்லாம் எப்படின்னே தெரியாதுன்னு சொல்லி பேரண்டிங்க்குன்னு தனி கிளாஸ் எல்லாம் போறாங்க. அப்படி ஒரு வேலையில தான் அந்த தத்தெடுக்கிற நாளும் வருதுங்க. அப்படி அந்த குழந்தை ஸ்ரீதேவியை பாக்குறதுக்கும் அந்த ஆசிரமத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் போக அந்த குழந்தையும் அந்த இடத்துல அப்படியே துள்ளி குடிச்சுக்கிட்டு ஓடி வர, அப்பதான் அங்க இருக்கிற வாத்தியாரு ரெண்டு குழந்தைய தத்தெடுக்க போறீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எது ரெண்டு குழந்தையா? ஒரு குழந்தை தான், 6 வயசான இந்த ஸ்ரீதேவியை தான் நாங்க தத்தெடுக்க போறோன்ற மாதிரி சொல்ல, என்னங்க நீங்க தான் தத்தெடுத்தா சிபிலிங்ஸை தான் தத்தெடுப்பீங்கன்ற மாதிரி ஃபார்ம்ல போட்டிருக்கீங்களே, இந்த ஸ்ரீதேவியை தத்தெடுத்துட்டா அவங்க அக்கா என்ன பண்ணுவாங்க? அவங்க அக்கா பேரு ஸ்ரீதிவ்யா, ஸ்ரீதிவ்யா கொஞ்சம் வாமா அப்படின்ற மாதிரி கூப்பிட இப்ப 13 வயசுல ஒரு பொண்ணு அந்த இடத்துல பூமர்லாம் மென்னுகிட்டு கொஞ்சம் டி ஷர்ட், கழுத்துல கயிறு, இது அதுன்னு போட்டுக்கிட்டு அப்படியே மாசா வந்து நிக்கிறாங்க. இது யாருடா அப்படின்ற மாதிரி இந்த ஹீரோவும் ஹீரோயினும் பார்க்க இவங்களோட பேரு ஸ்ரீதிவ்யா, நம்ம ஸ்ரீதேவியோடைய அக்கா, இவங்களையும் நீங்க தத்தெடுத்து ஆகணும்ன்ற மாதிரி அந்த வாத்தியார் சொல்றாரு. அப்பதான் ஹீரோயினுக்குமே அந்த ஃபார்ம் ஃபில் பண்றப்போ அவங்க தெரியாம சிங்கிள் குழந்தைன்றதுக்கு பதிலா சிபிலிங்ஸ்ன்ற மாதிரி ரெண்டு குழந்தைய தத்தெடுக்க போறதா அதுல போட்டுருவாங்க. ஐயோ தெரியாம இப்ப இந்த தப்பு நடந்துருச்சே, இந்த குழந்தைய தத்தெடுக்கலாம், எப்படி 13 வயசுல ஒரு பொண்ணை தத்தெடுக்கிறதுன்னு சொல்லி இவங்களுக்கும் ஒன்னும் புரியாம தன்னோட கணவரையும் தனியா கூட்டு போய் பேசுறாங்க. அந்த வாத்தியாரும் உங்களுக்கு வேணான்னு சொன்னா சிங்கிள் குழந்தைய கூட தத்தெடுக்கலாம், ஆனா இந்த ஸ்ரீதேவி இந்த சின்ன பொண்ணை தத்தெடுக்க முடியாது, இவங்களை தத்தெடுக்கணும்னா நீங்க அவங்க அக்காவையும் தத்தெடுத்தே ஆகணும்ன்ற மாதிரி சொல்ல, இப்போ ஹீரோயினும் ஹீரோ கிட்ட, டே பிரவீன் பரவாயில்லடா, நம்ம ரெண்டு பேரையுமே தத்தெடுப்போம்டா, கடவுள் புண்ணியத்துல நம்மளுக்கு ரெண்டு குழந்தை வந்ததுன்ற மாதிரி நினைச்சுப்போம், ஆல்ரெடி நம்மளுக்கு குழந்தை பிறக்கல, இப்ப வர குழந்தைகளையும் நம்ம வேணான்னு சொல்றோம்னா நாளைக்கு இந்த குழந்தைகளை கூட நம்ம தத்தெடுக்க முடியாம போயிடும்டா, என் மனதளவுல அந்த ஸ்ரீதேவி பொண்ணை நான் தாயா நினைச்சிட்டேன், இது பிடிக்கலன்னு இன்னொரு பொருளை மாத்தத்துக்கு இது சாதாரண விஷயம் இல்ல, இது குழந்தைடா, அதனால ரெண்டு பேருமே தத்தெடுக்கலான்ற மாதிரி சொல்ல, இதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கணவரும் அங்க சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்படி அந்த இடத்துல வந்து நாங்க ரெண்டு குழந்தைகளையும் தத்தெடுக்கிறோன்ற மாதிரி சொல்ல, இப்ப ஸ்ரீதேவி அவங்க அக்கா ஸ்ரீதிவ்யா இவங்க ரெண்டு பேரையுமே இவங்க தத்தெடுக்கிறாங்க. அந்த வாத்தியாரும் ரெண்டு பேரையும் ஜாக்கிரதையா பாத்துக்கங்க, சின்ன பொண்ணு ரொம்ப சேட்டை பிடிச்சவ, பெரிய பொண்ணு ரொம்ப முரடு பிடிச்சவ அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பதான் இவங்க ஸ்ரீதிவ்யாவை ஒரு லுக்கு விடுறாங்க. நம்ம ஸ்ரீதிவ்யா கொஞ்சம் ரஃப்பான டைப்பா தாங்க இருப்பாங்க. அப்படி இந்த ரெண்டு பொண்ணுங்களை கூப்பிட்டுக்கிட்டோம் ஹீரோ ஹீரோயின் அவங்களோட வீட்டுக்கு வர வந்ததுமே அந்த பாட்டியம்மா பாக்குறாங்க.
ஒரு குழந்தைய தத்தெடுக்க போறேன்னு தானே சொன்னீங்க, இது என்ன ரெண்டு குழந்தை வந்திருக்கு? ஒன்னு குழந்தை, ஒன்னு பாக்குறதுக்கு எவ்வளவு பெருசா இருக்கு, எவ்வளவு பெரிய பொண்ணை யாருன்னா தத்தெடுப்பாங்களா? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இந்த பொண்ணுக்கெல்லாம் என் வீட்டுல இடம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி அந்த பாட்டி அந்த ரெண்டு பொண்ணுங்க முன்னாடியே பயங்கரமா கத்துறாங்க. அங்க நம்ம ஹீரோ தாங்க அவங்க அம்மாவை கொஞ்சம் பேசி சமாளிக்கிறாரு. என் மனைவி ரொம்ப ஆசைப்பட்டுட்டா, அவளுக்காக கொஞ்சம் பொறுத்துக்கமான்ற மாதிரிலாம் சொல்ல, எனக்கெல்லாம் இது சுத்தமா பிடிக்கலப்பா, உங்களுக்கு என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி அம்மா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த ரூமு, அந்த பெட்டு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இந்த அப்பா அம்மா அந்த வீட்டை சுத்தி காமிக்க, இப்ப அந்த பாட்டி அம்மாவும் மெல்ல ஹாலுக்கு வராங்க. அவங்க எப்பவுமே ஒரு சோப்பால உட்காருவாங்க. அந்த சோப்பால இந்த ஸ்ரீதிவ்யா பொண்ணு உக்காந்துகிட்டு இருக்கு. ஏ எழுந்துரு எழுந்துரு, அங்க எதுக்கு உக்காடுற, வந்த உடனேயே என் சீட்ல உட்கார ஆரம்பிச்சுன்ற மாதிரி பயங்கரமா கத்த, இன்னொரு பக்கம் இந்த வீட்டை பத்தியும் இந்த குடும்பத்துல எப்படிலாம் இருக்கணும்னு பத்தியும் அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்கும் அந்த பேரண்ட்ஸ் டீச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த குட்டி பொண்ணு ஸ்ரீதேவி, ஆன்ட்டி உங்க கழுத்துல ஒரு செயின் இருக்குல்ல என்னன்னு கேட்க, ஆன்ட்டி இல்ல அம்மான்னு கூப்பிடணும், இது என்னோட தாலிமா, கல்யாணம் ஆன எல்லா பொண்ணுங்களுக்கும் இது இருக்குன்ற மாதிரி சொல்ல, உடனே இந்த பாட்டி அம்மாவை பார்த்து அந்த சின்ன பொண்ணு ஸ்ரீதேவியும் அப்ப பாட்டி கழுத்துல இது இல்லையேன்ற மாதிரி கேக்குறாங்க. கொய்யால நானே என் கணவர் போய் சேர்ந்துட்டாருன்னு சொல்லி கலட்டி வச்சிருக்கேன், அதுக்குள்ள எப்படி கேக்குறா பாருன்னு சொல்லி திரும்பி அந்த பாட்டி டென்ஷன் ஆகுறாங்க. இப்படி இந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த வீட்டுக்கு வந்து பண்ற எல்லா விஷயமும் அந்த பாட்டிக்கு தாங்க டென்ஷனை கொடுக்குது. இப்ப ராத்திரி அந்த பொண்ணுங்க வீட்டுக்கு வந்ததுனால சமைக்கிறத விடவும் பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிடுறாங்க. ஒரு போர்டு இருக்கோங்க, அந்த போர்டை சுத்தி விட்டா அவங்க அவங்களுக்கு ஒரு டாபிக் வரும், அந்த டேர் அவங்க பண்ணியே ஆகணும். அப்படி அந்த குட்டி பொண்ணு ஸ்ரீதேவிக்கு பாட்டு பாட சொல்லி ஒரு டேர் வர அவங்களும் பாட்டு பாட, இந்த ஸ்ரீதிவ்யா இருக்காங்களா அக்கா, அவங்களுக்கு ஒரு டேர் வருதுங்க, உங்க பேரண்ட்ஸை பத்தி சொல்லுங்கன்ற மாதிரி. அது வந்ததுமே அவங்க ஒரு மாதிரி ஆகுறாங்க. என்னதான் இவங்கள தத்தெடுத்து கூட்டிட்டு வந்திருந்தாலும் இந்த பேரண்ட்ஸா அவங்களோட பேரண்ட்ஸா அவங்க ஏத்துக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருப்பாங்க. இப்ப உள்ள அழுதுகிட்டே போயிட்டு அந்த ஸ்ரீதிவ்யாக்கும் ஸ்ரீதேவிக்கும் உண்மையான பேரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட போட்டோவை பார்த்துக்கிட்டு இந்த ஸ்ரீதிவ்யாவும் அழுதுகிட்டு இருக்க, இதை பாக்குற நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துக்கு வந்து ஸ்ரீதிவ்யாவை சமாதானப்படுத்தி, இதுக்கப்புறம் உனக்கு அம்மா அப்பா எல்லாமே நாங்க தான் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் டம்ஸ் அப் காமிக்கிறாரு. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் டம்ஸ் அப் காமி, இது எங்க அப்பா சாகறதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லி கொடுத்தாருன்ற மாதிரி சொல்ல, இப்ப அப்படியே அந்த ஸ்ரீதிவ்யாவும் தூங்க செய்யறாங்க. இப்ப அடுத்த நாள் காலையில வழக்கம் போல அந்த பாட்டியம்மா காலங்காத்தாலேயே எழுந்து சாமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய மந்திரங்களை வேற சொல்றாங்க. இது இந்த சின்ன பொண்ணு ஸ்ரீதேவியோட தூக்கத்தை கெடுக்க அவங்க கீழே வந்து அந்த பாட்டியம்மா சாமிக்கு பூஜை பண்ண வச்சிருக்கிற ஒரு சங்கை எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல உடைக்க செய்யறாங்க. இதுல திரும்பி அந்த பாட்டியம்மா செம்ம காண்டாகிறாங்க. இப்ப இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் அங்க இருக்கிற ஒரு பெரிய ஸ்கூல்ல தான் நம்ம ஹீரோயின் சேர்த்திருப்பாங்க. அப்படி கார்ல அந்த ரெண்டு பொண்ணுங்களையும் டிராப் பண்ண வர அங்க இருக்கிற வாட்ச்மேனும் ஸ்கூலுக்குள்ள கார் போகணும்னா பேரண்ட்ஸால மட்டும்தான் போக முடியும், நீங்க இந்த குழந்தைக்கு யாருன்ற மாதிரி கேட்க ஹீரோயினும் பேரண்ட்னு சொல்ல வர அதுக்குள்ள ஸ்ரீதிவ்யா இது என்னோட ஆன்டி அப்படின்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்றாங்க. இது நம்ம ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. என்னதான் அந்த குட்டி பொண்ணு நம்மள அம்மாவா ஏத்துக்கிட்டாலும் இந்த 13 வயசு பெரிய பொண்ணு ஸ்ரீதிவ்யா நம்மள ஏத்துக்க மாட்டாளேன்ற மாதிரி சோகமாகறாங்க. இது எல்லாம் பாக்குற அந்த சின்ன பொண்ணுமே கார்ல இருந்து இறங்குனதுக்கு அப்புறம் என் அக்கா ஏத்துக்கலன்னா என்ன, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லி அங்க நம்ம ஹீரோயினோட கன்னத்துல ஒரு அன்பு முத்தத்தையும் கொடுத்துட்டு போயிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அது அவங்களுக்கு வேற ஒரு ஃபீலிங்கா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் சந்தோஷப்படுத்தணும்னு சொல்லி நிறைய மாலுக்கும் அவங்களுக்கு பிடிச்சமான துணிமணிகளை வாங்கி கொடுக்கறது, முக்கியமா நம்ம ஹீரோவோட பர்சையே காலி பண்றது. அவங்க எப்போ வீட்டுக்கு வந்தாலும் சாக்ஸ் ஷூ எல்லாம் ஒரு இடத்துல போட்டுருவாங்க. அதெல்லாம் நம்ம ஹீரோயின் தான் எடுத்து வைப்பாங்க. ஒரு 2 மாசம் கடந்து போகுதுங்க. அப்படி ஒரு வேலையில நம்ம ஹீரோயினோட போனை எடுத்து நம்ம ஸ்ரீதிவ்யாவும் நோண்டிக்கிட்டு இருக்க அதை பாக்குற நம்ம ஹீரோயினும் அந்த போனை வை அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. அவங்க எதுக்கு கத்திருப்பாங்கன்னா நம்ம ஹீரோ கூட அவங்க பிரைவசியா பேசி போட்டோ எல்லாம் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் அவங்க போன்ல இருக்கோங்க. அதை எங்க இந்த பொண்ணு பாத்துட போறான்னு சொல்லி அந்த போனை வைக்க சொல்லி கத்திருப்பாங்க. ஆனா அதை ஸ்ரீதிவ்யாவோ நம்ம உண்மையான அப்பா அம்மானா அவங்க போனை எடுத்தா இப்படி கத்துவாங்களா, நம்ம ஹீரோ மேலையும் ஹீரோயின் மேலையும் கோச்சிக்க செய்ய நம்ம ஹீரோயினும் ஸ்ரீதிவ்யா கிட்ட அதுல என்னோட பர்சனல் விஷயம் கொஞ்சம் இருக்குமா, அதனால தான் போனை எடுக்கும் போது கத்திட்டேன், ஒன்னும் தப்பா நினைக்காதுன்ற மாதிரி சொல்ல, ஆமாமா உங்க பர்சனல் வேற என்னோட பர்சனல் வேற, சாரி ஆன்டி ஒரு மாதிரி குத்தி காமிக்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருந்து போக அதுல இன்னமும் நம்ம ஹீரோயின் ஹர்ட் ஆகுறாங்க. இந்த சம்பவத்துல இருந்தே ஸ்ரீதிவ்யா கொஞ்சம் கொஞ்சமா அந்த வீட்டுல ஒரு மாதிரி எரிஞ்சு விழுந்துகிட்டு யாருக்கிட்டயும் சரியா பேசாம, ஆல்ரெடி சும்மாவே பேச மாட்டாங்க, இதை இன்னும் மூஞ்ச காமிச்சுக்கிட்டு போக அப்பதான் ஹீரோ ஸ்ரீதிவ்யாக்கு ஒரு போன் வாங்கிட்டு வராருங்க. அப்படி அந்த போனை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஸ்ரீதிவ்யா பொண்ணு கொஞ்சம் அமைதியா ஆக, ஆனா இது எதுவுமே அவங்க மாமியாருக்கு பிடிக்கலைங்க. அடுத்த நாள் தான் மருமகளான ஹீரோயின் கிட்டையும் என்ன பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க, போனை கொடுத்ததும் அமைதியாகிறா, இல்லைன்னா திமிரா பேசுறா, என்ன குணம் இதெல்லாம், நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் சுத்தமா செட் ஆகலன்ற மாதிரி சொல்ல, ஆனா ஹீரோயினும் ஒரு அன்பு உள்ளத்துல குழந்தைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, அவங்களுக்கு எது நல்ல குணம் எது கெட்ட குணம்னு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், இப்பதானே வந்திருக்காங்க மெல்ல மாறுவாங்கன்ற மாதிரி தான் மகளை விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இப்போ தன்னோட பொண்ணுங்களை கூப்பிடுறதுக்கு ஸ்கூலுக்கு நம்ம ஹீரோ போறாருங்க. அங்கேயே சின்ன பொண்ணு விளையாடிக்கிட்டு இருக்க பெரிய பொண்ணு ஸ்ரீதிவ்யா பசங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயோ ஒரு பையன் ஸ்ரீதிவ்யா மேல கை போட்டு பேசிக்கிட்டு இருக்க அதை பாக்குற ஹீரோக்குமே பயங்கர டென்ஷன் ஆகுது. அங்கேயே அந்த பையனை போட்டு பயங்கரமா திட்டுறாரு. ஒரு பொண்ணு மேல இப்படிதான் கை போட்டு பேசுவியான்ற மாதிரி கேக்குறாரு. அதுல ஸ்ரீதிவ்யா கூட பயங்கர சண்டை போட்டு வீட்டுக்கும் கூட்டிட்டு வராங்க. அப்பதான் இந்த சண்டையை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோயினும் ஒரு பொண்ணு ஒரு பையன் கூட பேசுறதுல என்னடா தப்பு, நீ எனக்கு கூட எவ்வளவு பொசசிவ் ஆக மாட்ட போல, உன் மகளுக்கு ஆகிற, அதெல்லாம் காமனான விஷயம்டா, பொண்ணு மேல கை போட்டு பேசுறது, பொண்ணு பக்கத்துல உட்காந்து பேசுறது, ஏன் உன் காலேஜ்ல நீ பேசுனது இல்லையான்ற மாதிரி கேட்க அப்பதான் நம்ம ஹீரோக்கு உரைக்கவே செய்யுதுங்க. முதல்ல உன் பொண்ணுங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கூல் பேரண்டா நடந்துக்கோ அப்படின்ற மாதிரியும் ஹீரோயின் ஐடியா கொடுக்க அப்படி நம்ம ஹீரோ அடுத்த நாளே கோவாக்கு போற மாதிரி கலர் கலர் காஸ்டியூம் எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து அப்படி தன்னோட மனைவியையும் ரெண்டு பொண்ணுங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ட்ரிப் அடிக்கிறாருங்க. அங்க இன்னொரு சம்பவம் நடக்குது. தன்னுடைய பொண்ணுங்க ஐஸ் கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு காரை ஒரு மேட்டுல நிப்பாட்டிட்டு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஐஸ் வாங்க போக அதுக்குள்ள அந்த சின்ன பொண்ணு ஸ்ரீதேவி ஏறி அந்த காருடைய ஸ்டேரிங்க போட்டு திருப்புறது, ஏசிய போட்டு நோண்டதுன்ற மாதிரி விஷயங்கள் பண்ண அதே வேலையில பின்னாடி ஸ்ட்ரீட்ல ஸ்ரீதிவ்யா போனே கதின்னு போனை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு தெரியாம காருடைய கீரை நகர்த்தி விட காரு மெல்ல பின்னாடி போக ஆரம்பிச்சிருதுங்க. அதுல பின்னாடி இருக்கிற ஒரு கார்ல போயிட்டு காரு வேகமா மோத எப்படியோ உள்ள இருக்கிற பசங்க சேஃபா தாங்க இருக்காங்க. அப்படி காரை ஆக்சிடென்ட் பண்ணதுக்காக நம்ம ஹீரோ தான் அங்க பணம் கொடுத்துட்டு வராரு. வீட்டுக்கு வந்ததும் தன்னோட பொண்ணுங்களை போட்டு ஹீரோ பயங்கரமா கத்துறாரு. முக்கியமா ஸ்ரீதிவ்யாவை. அவ தான் அறியாத பொண்ணு, அதை உட்காந்து நோண்டிக்கிட்டு இருக்கானா, நீ பக்கத்துல அவகிட்ட சொல்ல மாட்டியா, என் நேரம் போன்லயே மூழ்கி இருப்பியா, உன்கிட்ட அந்த போனை கொடுத்தது தப்பா போச்சுன்ற மாதிரி இவர் பயங்கரமா கத்த அந்த இடத்துலயே ஸ்ரீதிவ்யா அந்த போனெல்லாம் அவர்கிட்டயே கொடுத்துட்டு எப்பவுமே எனக்கு அப்பா அம்மாவா ஆக முடியாது, ஆகவும் நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு போக இதெல்லாம் கேட்கிற அந்த பாட்டியம்மாவும் அப்பவே சொன்ன பெரிய பொண்ணெல்லாம் கூட்டு வந்து வளர்ப்பு மகளா ஆக்க முடியாதுன்னு என் பேச்ச கேட்டீங்களா, எவ்வளவு திமிரா பேசுறா பாருங்க அப்படின்ற மாதிரி ஹீரோ ஹீரோயினையும் போட்டு திட்ட இப்போ ஹீரோ ஹீரோயினும் உண்மையாலே நம்ம தப்பான டிசிஷன் எடுத்துட்டோமா, இவ நம்மள புரிஞ்சுக்க மாட்டாளா அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட இருக்காங்க. இப்போ அடுத்த நாள் இன்னொரு சம்பவம் நடக்குதுங்க. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் வெளியே விளையாடத்துக்கு போறாங்க. ஆனா அங்க இருக்கிற ஏரியா பசங்களும் நீங்க அப்பா அம்மா இல்லாத அனாதை தானே, உங்களை உங்க தத்து தானே எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேரையுமே கிண்டல் பண்ண அதுல அந்த சின்ன பொண்ணு ஸ்ரீதேவி ரொம்ப துடிச்சு போறாங்க. இந்த விஷயத்த அழுதுகிட்டே தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்ல ஒரு கட்டத்துல ஸ்ரீதிவ்யா எங்கன்னு தேடுறப்போ அவங்க அந்த பசங்க கூட சண்டை போட்டுட்டு காயத்தோட வீட்டுக்கு வராங்க. நேத்திக்கு எந்த அப்பா அம்மா நீங்க என் அப்பா அம்மாவே இல்ல, உங்களை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிருப்பாங்களோ அதே அப்பா கையால அவங்க காயத்துக்கு மருந்தும் போட்டு விட அதுல இருந்துதாங்க நம்ம ஸ்ரீதிவ்யாக்கு கொஞ்சம் கொஞ்சமா இவங்க உண்மையாலே நம்மள கேர் பண்ணிக்கிறாங்க போல இருக்குன்ற மாதிரி தோணுது. ஸ்கூலுக்கு பொண்ணுங்களை பிக்கப் பண்ண போற ஹீரோ தான் பொண்ணு எந்த பசங்க கூட பேசினாலும் அதை ஃப்ரெண்ட்லியா எடுத்துக்க ராத்திரி டின்னர் சாப்பிடுற டைம்ல பொண்ணுங்க போனை வைக்கிற மாதிரியே பேரண்ட்ஸும் போனை வச்சுட்டு எல்லாரும் கலந்து பேசி மெல்ல சாப்பிட முக்கியமா நம்ம ஸ்ரீதிவ்யா இருக்காங்களே அக்காக்காரி, அவங்க திடீர்னு ஒரு 12 மணி வாக்குல நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. ஆக்சுவலி அவங்க ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அங்க நம்ம ஹீரோயினுமே எல்லா பெண்களுக்கும் இந்த ஏஜ்ல வர வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லி அவங்களையும் பாத்ரூமுக்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு அது என்ன ஏதுன்ற மாதிரி சொல்லி கொடுக்க அது மூலியமாவும் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹீரோயினோட குடும்பத்தோட இந்த ஸ்ரீதிவ்யா ஜெல்லாக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல அவங்க ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன் வருதுங்க. அதுல இந்த ரெண்டு சின்ன பொண்ணுங்களுமே தேவதை மாதிரி வேஷம் போடணும். அதுக்காக துணிமணிகள் எல்லாம் நம்ம ஹீரோயின் அவங்க கையால தைச்சு கொடுக்க நம்ம ஹீரோயின் அவங்களுக்குன்னு வச்சிருக்க டைமண்ட் செயின் எல்லாம் எடுத்து அவங்க முதல் பொண்ணு ஸ்ரீதிவ்யாவுக்கும் போட்டு விடுறாங்க. நம்மளை நம்பி டைமண்டே கொடுக்குறாங்கன்னா உண்மையாலே நம்மளை இவங்க நேசிக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லி ஸ்ரீதிவ்யாவோட கண்ணெல்லாம் கலங்குது. இப்போ அவங்க அப்பா வாங்கி கொடுத்த போனையும் கையில எடுத்துக்கிட்டு இவங்க குடும்பமா இருக்கிற எல்லாத்தையுமே ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க. நாளளவுல வீட்டுல இருக்க பாட்டி அம்மாவும் குழந்தைங்க தானே அப்படி இந்த குழந்தைங்களை ரொம்ப பிடிச்சு போகுதுங்க. இப்ப அவங்க எங்கேயோ ஊருக்கு போயிட்டு வந்திருக்காங்க போல. வரப்போ ஒரு பார்பி பொம்மையையும் தன்னோட பேத்திக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்ப அந்த பார்பி பொம்மை என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோ அதே மாதிரி சின்ன பொண்ணு ஸ்ரீதேவியும் ட்ரெஸ் போட்டிருக்கதை பார்த்து இந்த பாட்டி அம்மா இன்னும் எமோஷனல் ஆகுறாங்க. அந்த இடத்துலயே இவங்க வேற ஒரு அப்பா அம்மா மூலியமா தான் வந்தவங்க, நம்ம பிள்ளைகளோட பசங்க இல்ல அப்படின்ற எண்ணத்தெல்லாம் மாத்தி இவங்களும் நம்ம பேர குழந்தைங்க தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அவங்க எல்லாரையும் இந்த பாட்டி அம்மாவும் கட்டி அணைச்சிக்க ஒரு கட்டத்துல நம்ம ஸ்ரீ திவ்யாக்கும் இந்த குடும்பத்து மேல அதிக பாசம் வந்து எப்பவுமே இந்த பசங்களை ஸ்கூல்ல இறக்கி விடப்போ அந்த சின்ன பொண்ணு தான் முத்தத்தை கொடுத்துட்டு போவாங்க. ஆனா இப்ப ஸ்ரீ திவ்யாவும் நம்ம ஹீரோயினுக்கு முத்தத்தை கொடுக்க அப்பதாங்க ஹீரோயின் அவங்க முழுசா அம்மாவாயிட்டாங்கன்ற ஒரு திருப்தியே பெறாங்க. இப்போ 4 மாசம் ஆகுதுங்க. 4 மாசம் ரொம்ப சந்தோஷமா இவங்க வாழ்ற மாதிரி காமிச்சு இப்போ 4 மாசத்துக்கு அப்புறம் கோர்ட்டுக்கும் போறாங்க. அப்படி அந்த கோர்ட்ல ஜட்ஜுமே இந்த 2 குழந்தைகளை உங்களோட குழந்தைகளா நீங்க ஏத்துக்கிறதுக்கு சம்மதமானு கேட்க சந்தோஷத்தோட சம்மதம்னு சொல்ல இப்ப அந்த குழந்தைங்க கிட்டையும் என்னப்பா இவங்களை நிரந்தரமா உங்க அப்பா அம்மாவா ஏத்துக்கிறதுக்கு சம்மதமானு கேக்குறாங்க. அப்ப அந்த சின்ன பொண்ணு ஸ்ரீதேவியும் எழுந்து அழுதுகிட்டே எனக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்காவை பாக்குது. அப்ப அந்த இடத்துல நம்ம ஸ்ரீதிவ்யா எழுந்து இல்ல எனக்கு சம்மதம் இல்ல அப்படின்ற மாதிரி அந்த ஜட்ஜு முன்னாடி சொல்ல இதை பாக்குற நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க சம்மதம் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா திரும்பி உங்க ஆசிரமத்துக்கே போக வேண்டியிருக்கும், உங்க அப்பா அம்மா கூட இதுக்கப்புறம் இருக்க முடியாது, பரவாயில்லையான்னு கேட்க இவங்க என்னோட அப்பா அம்மாவே இல்ல, ஏன் இவங்க எதுனா உங்களை கொடுமைப்படுத்துனாங்களா? கொடுமைலாம் படுத்தல, நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க, இருந்தும் எங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்ல, நாங்க தனியா இருக்கணும் விருப்பப்படுறோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு அதிர்ச்சியான முடிவை இவங்க எடுக்கிறாங்க. இதை பாக்குற ஹீரோ ஹீரோயினுக்கு அங்க என்ன ரியாக்ட் பண்றது ஏது பண்றதுன்னு புரியல. அங்கேயே கதறி அழுது ஏன் ஸ்ரீ திவ்யா இப்படி பண்ண, எங்க கூட இருக்க மாட்டியான்ற மாதிரி அங்கேயே அழுகிற மாதிரி காமிக்க இப்ப அந்த ஹாஸ்டலோட வாதியாரும் வந்து அந்த 2 பசங்களும் கூட்டிட்டு போக இவங்க 2 பேரும் அந்த பசங்க கிட்ட பேச முயற்சி பண்றாங்க. ஆனா இதுக்கு மேல அந்த பசங்களை டிஸ்டர்ப் பண்ண கூடாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஹீரோ கிட்டையும் ஹீரோயின் கிட்டையும் பிரிச்சு கூட்டிட்டு போறாங்க. அப்படி ஸ்ரீதிவ்யா இந்த முடிவு எடுக்கிறதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கோங்க. அது என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி இங்க நம்ம ஹீரோ ஹீரோயின் அவங்களோட வீட்டுக்கு வர குழந்தைகளை இதுக்கப்புறம் நம்ம கூட தான் இருக்க போறாங்க போல இருக்குன்னு சொல்லி வீட்லயும் ஒரு சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாங்க. கோர்ட்ல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல அதை கேட்கிற வீட்டுல இருக்க பாட்டி அம்மாக்கும் ஒரு மாதிரி ஆகுது. அந்த ஸ்ரீதிவ்யா காசுக்காக தான் இங்க வந்திருக்கா, நீங்க வாங்கி கொடுத்த போனை எடுத்துக்கிட்டா, விதவிதமா ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டா, இப்போ உங்களை விட்டு போயிட்டா. அதான் சொன்ன இந்த மாதிரி பொண்ணுங்களை நம்பவே கூடாது, பெரிய பொண்ணுங்களை தத்தெடுக்கவே கூடாதுன்னு சொல்லி அப்ப கேட்கவே இல்லைன்ற மாதிரி கண்டபடி பேச அப்பதான் ஹீரோயின் நேரா தன்னோட பசங்களோட ரூமுக்கு போயிட்டு இந்த ஸ்ரீதிவ்யா யூஸ் பண்ற போனு ட்ரெஸ் பொம்மைன்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு வராங்க. நல்லா பாத்துக்கோங்க, இவங்க ஒன்னும் பணத்துக்கு ஆசைப்படுற பசங்க இல்ல, எப்ப பார்த்தாலும் எதனா ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு அவகிட்ட கேட்டாதான் எனக்கு தெரியும், முதல்ல நான் அவகிட்ட பேசணும், நீங்களே இப்படிலாம் முடிவு பண்ணாதீங்கன்ற மாதிரி இங்க நம்ம ஹீரோயின் பயங்கரமா கத்துறாங்க. அந்த குட்டி பொண்ணு ஸ்ரீதேவியும் ஹாஸ்டலுக்கு போயிட்டு அம்மா வேணும் அம்மா வேணும்னு அழுக அப்பதான் அவங்க அக்கா ஸ்ரீதிவ்யாவும் வந்து இவங்க ஒண்ணும் நம்ம அம்மா அப்பா இல்ல, நம்மளுக்கு என்ன நடந்ததுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அது இருந்தும் நீ எதுக்கு அவங்களையே கேக்குறன்ற மாதிரி இவங்களும் சொல்ல நாளளவுல நம்ம ஹீரோயின் ரொம்ப உடஞ்சு போய்கிட்டே இருக்காங்க. அதையெல்லாம் நம்ம ஹீரோவும் பாக்குறாருங்க. பசங்க இல்லாம அவளால இருக்க முடியாது போல இருக்கேன்னு சொல்லி அப்படி என்னதான் பிரச்சனை என்னதான் அந்த பொண்ணு மறைக்கிறான்றதை கேட்டு தெரிஞ்சுப்போன்னு சொல்லி ஹாஸ்டலுக்கும் போறாங்க.
அப்படி அந்த வாத்தியார்கிட்டயும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் பசங்களை பாத்துக்கலாமான்ற மாதிரி கேட்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம மேனிப்புலேட் பண்ணாம என்ன வேணா பேசுங்கன்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறாருங்க. அப்படி ஸ்ரீதேவியை பார்த்து உன்னோட பொம்மையெல்லாம் கொண்டு வந்திருக்கமா, இந்த எல்லா பொம்மையும் இங்கேயே வச்சுக்கோ, உங்க அக்கா எங்கன்னு கேட்கும் போதோ அப்பதான் அங்க ஸ்ரீதிவ்யா வந்து நிக்க, அப்படி உனக்கு என்னதாமா ஆச்சு, சந்தோஷமா தானே இருந்தோன்ற மாதிரி கேட்க, எல்லாமே நல்லாதான் இருந்தது, ஆனா அதுதான் எனக்கு பயமா இருந்தது, உங்க வாழ்க்கை எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா என்னோட வாழ்க்கை நான் என்னோட தங்கச்சி வயசுல இருக்கும் போதோ என்னையும் என் தங்கச்சியையும் தத்து எடுத்துக்கிட்டு இதே மாதிரி ஒரு அப்பா அம்மா அவங்க வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போனாங்க, ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டாங்க, நீங்க பண்ண அத்தனையும் அவங்க பண்ணாங்க, நாங்களும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம். ஆனா ஒரு நாள் எங்களை தத்தெடுத்துட்டு போன அந்த அம்மா திடீர்னு பிரெக்னென்ட் ஆனாங்க. அப்பதான் எங்களுக்கு தெரிஞ்சது அவங்க பிரெக்னென்ட் ஆக முடியலன்றதுக்காக தான் எங்களை தத்தெடுத்தாங்கன்னு சொல்லி. அவங்க எப்ப பிரெக்னென்ட் ஆனாங்களோ அதுல இருந்து நாங்க தனிமைப்படுத்தப்பட்டோம். ரொம்ப அவங்க எங்களை பயங்கரமா போட்டு அடிச்சு துன்புறுத்துனாங்க. ஒரு கடத்துல இந்த ஹாஸ்டலுக்கே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நாங்க அவங்கள எங்க அப்பா அம்மா மாதிரி தான் பார்த்தோம். ஆனா அவங்களோ அவங்களுக்கு குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறம் எங்களை பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இந்த வீட்டுக்கு நீங்க எங்களை தத்தெடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் 2 வாரத்துக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த கேள்விப்பட்டேன் அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் காமிக்க, அப்பதான் 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம ஹீரோயினுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துப்பாங்கல்ல, அப்படி அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இப்ப அவங்களால குழந்தை பெத்துக்க முடியும்ன்ற ஒரு விஷயத்த டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அதை இந்த ஸ்ரீதிவ்யா கவனிச்சிருப்பாங்க. எங்க இவங்களும் பிரெக்னென்ட் ஆகி அந்த பழைய அப்பா அம்மா விட்டுட்டு போன மாதிரி இவங்களும் விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துலதான் நான் உங்களை விட்டுட்டு போயிட்டேன்ற மாதிரி இந்த ஸ்ரீதிவ்யா சொல்றாங்க. அதுக்குள்ள அந்த வாத்தியார் திரும்ப வந்து பசங்களை மேனிப்புலேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, ஹைகோர்ட்ல உங்க கூட பசங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். அங்கிருந்து நம்ம ஹீரோ ஹீரோயினை வெளியவும் அனுப்புறாங்க. உடஞ்சு போய் வெளியே போற ஹீரோவும் ஹீரோயினும் அழுதுகிட்டு இருக்க ஒரு கட்டத்துல ஹீரோயினும் எனக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லி தானே அவ பயத்துல அவ தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு இங்க இருந்து போயிட்டா, பேசாம என்னோட கர்ப்ப பையன் நான் எடுத்துடவா, அது எடுத்துட்டேனா என்னால குழந்தை பெத்துக்க முடியாது, அவ இங்க வந்துருவாள அப்படின்ற மாதிரி சொல்ல, ஹீரோவோ நம்ம ஹீரோயினை பயங்கரமா திட்டி அதை மட்டும் பண்ணிடாத, அவங்க கிட்ட உட்காந்து பேசினாலே அவங்க நம்மள புரிஞ்சுப்பாங்க, ஆனா இப்போ கோர்ட் அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்குது, உள்ள இருக்கிற அந்த வாத்தியாரும் ஓவரா பண்றாருன்ற மாதிரி இப்போ அதுக்கான வழி என்னன்ற மாதிரி நம்ம ஹீரோ யோசிக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோயின் அங்க தன்னோட கர்ப்பப்பையை எடுத்துலான்ற அளவுக்கு ஒரு முடிவை பண்ணி நம்ம ஹீரோ வேலைக்கு போற நேரமா பார்த்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. அப்பதான் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நம்ம ஹீரோக்கு கால் வருதுங்க. அங்க ஆபரேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்படியோ அதை நம்ம ஹீரோ போய் தடுத்து நிப்பாட்டுறாரு. அங்க தன்னோட மனைவி அவ்வளவு பாதிக்கப்பட்டு ஒரு சோகத்துலதான் இப்படி ஒரு விஷயம் பண்ண போனேன், நம்ம பசங்க நம்மளுக்கு கிடைக்கணுங்கன்ற மாதிரி கதறி அழுகிறதெல்லாம் பார்த்து இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுன்னு சொல்லி தன்னோட மனைவியையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. இப்ப நேரா அந்த ஹாஸ்டல்ல இருக்கிற அந்த ஸ்ரீதிவ்யா பொண்ணுகிட்ட இந்த விஷயத்த புரிய வச்சாலே அம்மா உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவ வந்துருவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசலான்னு போறாருங்க. ஆனா இப்போ நீங்க பசங்களை மேனிப்புலேட் பண்ணுவீங்க, அதனால உங்களை அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி அந்த ஹாஸ்டலுக்குள்ள கூட நம்ம ஹீரோவை அனுமதிக்க மாட்டாங்க. ஹீரோ எவ்வளவோ கத்தி பாக்குறாரு, போராடி பாக்குறாரு.
போலீஸ் எல்லாம் வர வைக்கிறாங்க. அதனால ஹீரோக்கு இப்ப வேற ஆப்ஷன் கிடைக்கலைங்க. அப்படி தன்னோட வீட்டுக்கு வந்து அவரோட செல்போன்ல அவங்க அம்மாவை ரெக்கார்ட் பண்ண வச்சு, நான் என் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீதிவ்யா ஸ்ரீதேவின்னு சொல்லி ரெண்டு பெண்களை தத்தெடுத்தோம். ரொம்ப சந்தோஷமா நாங்க வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா என்னோட முதல் பொண்ணுக்கு எங்க மேல ஒரு சந்தேகம் வந்தது. நாங்க அவளுடைய முன்ன இருந்த பேரண்ட்ஸ் மாதிரி அவளை விட்டுட்டு போயிடுவோன்ற ஒரு பயத்துல அவ எங்களை பிரிஞ்சு போயிட்டா. அதுல என் மனைவி இப்போ மத்த குழந்தை வந்துட போகுதுன்னு சொல்லி தானே அவ பிரிஞ்சு போனா, இதுக்கப்புறம் எனக்கு குழந்தையே பிறக்க கூடாதுன்னு சொல்லி கர்ப்பப்பையே எடுக்கிறதுக்கு ஆபரேஷன் பண்ணலாம் போயிட்டா. அப்படி ஒரு பாசத்தை என் மனைவி அவங்க மேலையும் நான் அவங்க மேலையும் வச்சிருக்கேன். இதை அவங்களுக்கு புரிய வைக்கலான்னு போனா ஹாஸ்டலுக்குள்ள இருக்கிற அவங்கள பார்க்கறதுக்கு கூட அந்த வாதியார் விடமாட்டாரு. இதை நான் இப்போ வெளியே சமூக வலைதளத்துல சொல்றேன். இதுக்கு மேல முடிவெடுக்க வேண்டியது இந்த மக்கள் தான், எங்களை எங்க பசங்க கூட சேர்த்து வைக்கணும்ன்ற மாதிரி அவர் வெளியே அப்படியே சோசியல் மீடியாலலாம் போஸ்ட் பண்ண இப்ப இந்த நியூஸ் பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. குழந்தைங்க மேல எவ்வளவு பாசம் வச்சுக்கிற ஒரு அப்பா அம்மா அதை அந்த குழந்தைங்க புரிஞ்சுக்க மாட்டாங்களே, அந்த ஹாஸ்டல்காரங்க ஓவரா பண்றாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வைரல் ஆக்கி நியூஸ்லலாம் அது வர ஒரு கடத்துல ஹாஸ்டல்ல டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம ஸ்ரீதிவ்யாவும் அந்த நியூஸை கவனிக்கிறாங்க. அடுத்த நொடியே அவங்க இதுக்கு மேல ஹாஸ்டல்ல இருக்கக்கூடாது, நமக்காக அம்மா ஆபரேஷன் தியேட்டர் வரைக்கும் போயிட்டாங்கன்னா அவங்க தான் என்னோட அம்மான்னு முடிவு பண்ணி இப்ப அந்த வீட்டுக்கு நம்ம ஹீரோ ஹீரோயின் வர மாதிரியும் வீடே இருளோன்னு இருக்கிற மாதிரியும் வீட்டுக்குள்ள லைட்டு போட்டா அந்த இடத்துல உலகத்திலேயே நீங்க தான் பெஸ்ட் பேரண்ட்ன்ற மாதிரி ஒரு போர்டை வச்சு அங்க நம்ம ஸ்ரீதேவியும் ஸ்ரீதிவ்யாவும் இந்த பேரண்ட் கிட்ட வர மாதிரியும் அங்க இந்த பெரிய பொண்ணு ஸ்ரீதிவ்யாவும் தான் அப்பா அம்மா கிட்ட சாரி கேட்டுட்டு நீங்க என்னை விட்டு போயிடுவீங்கன்ற ஒரு பயத்துல தான் நான் இப்படி பண்ணேன். எல்லா ஆசிரமத்துல இருக்கிற குழந்தைகளுக்கும் இப்படி ஒரு எண்ணம் இருக்கும், ஆனா நீங்க அதுக்கும் மேல என்ன நேசிக்கிறீங்கன்ற மாதிரி புரிய வச்சுட்டீங்க, இதுவே எனக்கு பெரிய சந்தோஷன்ற மாதிரி இவங்க கூட சேர்ற மாதிரியும் அங்க ஓரமா இருக்கிற பாட்டியம்மாவும் ஓடி வந்து இந்த சின்ன பொண்ணை கட்டி பிடிச்சிக்கிற மாதிரியும் இப்போ அட்லாஸ்ட் இவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. இப்போ ஸ்ரீதிவ்யா கிட்டையும் இந்த பிரவீன் கூடயும் காவியா கூடயும் இருக்கிறதுக்கு உங்களுக்கு சம்மதமானு கேட்க அவங்க தன்னோட அப்பா அம்மா கூட இருக்கிறதுக்கு எனக்கு சம்மதம், இவங்க தான் என்னோட அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இவங்களை கட்டி அணைச்சிக்க அதுக்கப்புறம் இவங்க லீகலாவே இவங்களோட பசங்களா மாறி இப்போ இவங்க சந்தோஷமா வாழ்ற மாதிரி இந்த கதை முடியுதுங்க. தமிழ்ல இந்த சத்யராஜ் நடிச்சு என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்குன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்துடைய இன்னொரு பயங்கரமான ஒரு வேர்ஷனாக தான் இந்த படம் எனக்கு தோணுச்சுங்க. இந்த இருக்காங்களே நம்ம ஹீரோயின், இப்போ இவங்க ப்ரெக்னெண்ட்டாகவும் ஆயிட்டாங்க. அப்படி அவங்களுக்கு மூணாவதாக ஒரு குழந்தையும் பிறக்க போகுது. அப்படி 3 குழந்தைகளோட அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஸோ அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.